அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்த வெள்ளை வால் கொய்யா கிடச்சிருக்குதுங்க. இது வந்து அருமையான டேஸ்ட்டு. இந்த வால் கொய்யா வந்து வேறு பக்கமெல்லாம் மிந்தியாக வாங்கியிருக்கிறோம். இனிப்பு வராதுங்க, சப்புன்னு இருக்குது, மொக்கையாக இருக்குது. ஆனால் இது பாருங்க, சாப்பிட்டு காட்டுறேன், மாவாட்டம் இருக்குங்க, தேனாட்டம் நிற்குங்க. செம்ம இனிப்பு, வர்த்தக ரீதியாக அருமையாக எடுபடுமுங்க. நல்ல இனிப்பு சுவை, விதை கம்மி, சதைப்பற்று அதிகம். அதனால் விதைக்காக செந்திலண்ணை வாங்கி அனுப்ப சொன்னனுங்க. எங்கேருந்து? சிவகாசியிலிருந்து அவர் அனுப்பிச்சுட்ருக்காரு. நேத்தான் போய் திருப்பூர் ட்ராவல்ஸ் ஆஃபீஸில் போய் எடுத்துகிட்டு வந்தேங்க. சாப்பிட்டு சொல்லிடுறேன். நம்ம அந்த பப்பாளி பழ வீடியோவில் சொல்லியிருந்தோம் இல்லைங்க, இந்த பப்பாளி மர வீடியோவில், இந்த வருஷம் நாட்டு ரகங்களையவே எடுத்து வர்த்தக ரீதியாக எடுபடுற மாதிரி வெரைட்டிஸ் மட்டும் செலெக்ஷன் பண்ணி எடுத்துடலான்ட்டு இருக்கிறேன். இது நல்லா காய்ப்பு திறன் கொண்ட ஒரு கொய்யாங்க. நல்லா கொத்து கொத்தாக காய்க்கி, நல்லா ஒயில்டான வெரைட்டியும் கூட. நிறைய பேர்த்துக்கு கன்று இதில் ரெடி பண்ணி கொடுக்குறேன், கட்டாயம் எடுபடுமுங்க. ஆனால் இந்த கண்ணெல்லாம் வந்து ஒரு 6 மாதம் 8 மாதம் கழித்து தான் கிடைக்கி. ஏன்னா இப்போ போட்டால் ஒரு அரை அடி வளர்ந்து வர்றதுக்கு ஒரு 7-8 மாதம் ஆயிருமுங்க. அரை அடி முக்கால் அடி ஆகிறதுக்கு. அருமையான கொய்யா வெரைட்டி. இந்த கொய்யா வந்து நிறைய இந்த மதுரை சைடெல்லாம் முந்தியே வாங்கியிருக்கிறோமுங்க. ஆனால் வந்து இவ்வளவு இனிப்பு வராது, அதனாலேயே அதை போடாமல் விட்டுருவேன். ரொம்ப மொக்கையாக இருக்குங்க. அதை ஏன்டா இதை வாங்கினோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிக்கு. ஆனால் இது வந்து நேராக ஒரு தோப்புலேயே போய் பார்த்து நம்மளுக்கு வாங்கி அனுப்பிச்சி விட்ருக்காருங்க. எல்லா காயுமே நிற்கிதுங்க. அப்புறம் ஒரு சைஸ் பார்த்தா இது இவ்வளவுதாங்க. இதனுடைய சைஸே இவ்வளவுதான். அருமையாக இருக்குதுங்க. இன்னும் நிறையா வெரைட்டி சொல்லி வச்சுருக்கிறேன். சிகப்பு கொய்யா, உருண்டை கொய்யா, அதுலேயே கூம்பு கொய்யா, சிகப்பில் வெள்ளையில் உருண்டை கொய்யா, இதெல்லாமே சொல்லியிருக்குது. எல்லாமே கிடைக்கும்போது வீடியோ போடுற பார்த்துக்குங்க. இப்படி கொய்யாவையெல்லாம் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டேங்க. இந்த மதுரை சைடு இருக்கிறவங்க வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இனிப்பே இல்லாமல் சப்புன்னு இருந்திருக்கு, ஐயோ அப்படின்னு ஆயிருக்கு. இந்த கொய்யா பார்த்தாலே பயந்துக்குவீங்க, அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. இது நல்ல இனிப்பு ரகம்ங்க. அவரே சொல்லார், எங்கள் ஊரில் இப்படி இருக்குதுங்க, நான் வாங்கி உங்களுக்கு அனுப்பி விட்றேன் அப்படின்னு சொன்னார். சரி அனுப்புங்கண்ணா அப்படின்னு சொன்னேன், அனுப்பி விட்டாருங்க. இது கிலோ வந்து 100 ரூபாய்க்கு விற்கிதுங்க. 100 ரூபாய்க்கு விற்றாலும் இதை வாங்கிக்குவாங்க. ஏன்னா அப்புறம் இது பொடிக்காயாக இருக்கிறதுனால நிறைய காய் பொறிச்சா தானே எடை வருமுங்க. அதனால் இது வர்த்தக ரீதியாக நல்லா எடுபடக்கூடிய ரகம். நம்ம நண்பர் இங்கே இருக்கிறார். சாந்தி, கோடாங்கிபாளையத்து பையன் பேர் என்ன? கிருஷ்ண பாரதியா?
கிருஷ்ண பாரதின்னு ஒருத்தர்கிட்ட சொல்லியிருக்கிறேன். ஒரு 5 ஏக்கரா இருக்குது அவருக்கு. இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அவருக்கு ஒவ்வொரு வெரைட்டிலையுமே ஒரு 30 30 இல்லைன்னா ஒரு 50 50 கன்று கொடுத்து ஒரு தோப்பு உருவாக்கலான்ட்டு இருக்கிறேங்க. வெரைட்டியாக சாப்பிடணும். ஒன்றையவே சாப்பிட்டா போர் அடிச்சிரும் இல்லைங்க. இப்போது நம்மக்கிட்ட மாங்கன்று வாங்கி நட்டு விட்டாருங்க கனகராஜ் அண்ணன், பழனியில் இருக்கிறாருங்க. அது 10-30 ஏக்கரா இருக்குது. ஒரு 50 வெரைட்டி இருக்குமுங்க. நேற்று கூட மாம்பழம் எடுத்து சாப்பிட்டு இது வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குதுங்க, அருமையாக இருக்குது அப்படின்னு ஃபோட்டோ போட்டு பிடிச்சி அனுப்பி விட்டுருந்தாருங்க பழத்தை. அந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிடணும். இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு வெரைட்டிலையுமே ஒரு 20 கன்று 30 கன்று வச்சிட்டோம்னு வைங்களேன், நம்ம நேரடியாகவே கஸ்டமருக்கு கொடுத்துட்டே இருக்கலாம். ஒரே கொய்யாவை கொடுத்தோம்னா அவங்களுக்கு போர் அடிச்சிடும் இல்லைங்க. சிகப்பு கொய்யா, உருண்டை கொய்யா, சீனி கொய்யா, இந்த வால் கொய்யா, இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுக்கும்போது அவங்களும் தொடர்ச்சியாக வாங்கிட்டே இருப்பாங்க. ஒரே வெரைட்டியை பிடிச்சி தோப்பாட்டம் நட்டு வச்சுட்டு அதையவே வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னா அவங்களுக்கும் போர் அடிச்சிருங்க. நம்ம மாங்கன்று கொடுத்ததுல தான் எனக்கு ஒரு இதே புரிஞ்சுது. இப்போ சேலம் அருளுக்கு கொடுத்துருக்குறோம்னா அவர்கிட்ட ஒரு 10-30 ரகம் இருக்குதுங்க மாங்காயிலேயே. அந்த கஸ்டமர் வந்து இப்போ சீசன் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும்போது மாறி மாறி வெவ்வேறு வெரைட்டியாக அனுப்பும்போது அவங்களுக்கு அது பிடிக்குதுங்க. இப்போ இமாம் பசந்தனே இமாம் பசந்தையே சாப்பிட்ருக்க முடியாது, பங்கனப்பள்ளினா பங்கனப்பள்ளி மாங்காயே சாப்பிட்ருக்க முடியாது, செந்தூராவே சாப்பிட்ருக்க முடியாது. ஆனால் இதுக்கெல்லாம் வித்தியாச வித்தியாசமான டேஸ்ட்டு. புளிப்பு வந்துடு அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. புளிப்பெல்லாம் வரல. அதே மாதிரி நான் எப்படி எடுத்து போட்டு கொடுத்தேன்னா அது மாதிரி இனிப்பு வருதுங்க. அப்புறம் ரெண்டாவது விதையிலேருந்து முளைக்கிற செடி வந்து எப்பவும் போகிறதில்ல, தாக்கு பிடிச்சி நிற்கிதில்லைங்க. இப்போது அந்த ஆப்பிள் கொய்யான்னு ஒன்று நம்ம இங்கே காங்கேயத்துக்கு பக்கத்தில் அழகுமலை இருக்குதுங்க. அங்கே ரம்யா அப்படிங்கிறவங்களுக்கு கொடுத்தா எல்லாம் வறட்சியில் அப்படியே மொத்தமாக மொட்டையாக நின்றுதுங்க மரம். இப்போ மழை பெஞ்சோடனே திருப்பியும் துளுத்து எல்லாம் பூ எடுத்துருச்சு. ஆனால் இதே ஹைப்ரிட் மரமாக இருந்தால் எல்லாம் போயிருக்கும் இல்லைங்க. அதனால் வந்து நம்ம உணவு காடு செட் பண்ணுறது இப்படி வெரைட்டி வெரைட்டியாக வச்சு செட் பண்ணணுங்க. அப்போ தான் வந்து நம்ம நேரடி விற்பனைக்கு கஸ்டமருக்கு கொடுத்துட்டே இருக்க முடியும், அவங்களும் வாங்கிட்டே இருக்க முடியும். ஒரே வெரைட்டி வச்சுட்டா அது ஆகாதில்லைங்க. அதனால் இந்த கொய்யாவை கிட்ட வந்து எடுங்க பால், இந்த சைஸ் வருமுங்க. பெருசாக வர்றது இந்த சைஸ் வரும், சிறுசாக வர்றது இந்த சைஸ் வருமுங்க. எல்லாம் வந்து ஒரே மாதிரி காய் பிடிக்காது. பெருசு சிறுசு மீடியம் சைஸு எல்லா சைஸ்லேயும் கலந்தது அது காய் பிடிக்கி. பெருசு இந்த சைஸ் இருக்குது, சிறுசு இந்த சைஸ் தான் இருக்குதுங்க. வீடியோ போட்ட உடனே செடி வேணும்னு கேட்டுறாதீங்க. செடி உருவாகிறதுக்கு 7-8 மாதம் ஆயிரும். வீடியோ பார்த்தோன்னே டக்குன்னு இந்த கொய்யா வேணும் அப்படின்னா, இல்லைன்னா அப்புறம் நாங்கள் 8 மாதம் கழிச்சுட்டு இந்த வீடியோ போட முடியும். அப்புறம் மறந்துடுவோம், இதையவே மறந்துடுவோம். அப்புறம் எல்லாம் வீடியோ அழிஞ்சு போகும், நம்மால் அழிச்சு விட்ருவாப்புல அந்த சிகப்பு கலர் பப்ளி மாஸ் அழிச்சு விட்ட மாதிரி. அதனால் இப்போ பதிவு பண்ணிடுறோம். இந்த வீடியோவெல்லாம் எடுத்து பார்த்துட்டு நீங்கள் அடுத்த வைகாசிக்கு இந்த கண்ணெல்லாம் வாங்கிக்கலாமுங்க. எல்லாத்துக்குமே இது கிடைக்கி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேறு இருக்கிற ஸ்டாக்கெல்லாம் வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறோம். அது கேட்டு இந்த அடியில் எல்லாம் அதெல்லாம் வாங்கி நட்டுவிடுங்க. நன்றி, வணக்கம்.